கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் தென் கைலாயம் என அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி கோயில் உள்ளது. ஏழு மலைகளை தாண்டி சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தரிசிக்க ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இந்த மலையானது ராமாயணம், மகாபாரதம் கதைகளுடன் தொடர்புடையது. இதற்கு மலையில் உள்ள வெள்ளை விநாயகர் கோயில், பாம்பாட்டி சுனை, கைத்தட்டி சுனை, சீதை வனம், அர்ஜுனன் வில்லு, பீமன் களியுருண்டை, ஆண்டி சுனை போன்ற இடங்களின் பெயர்களே சான்று. வெள்ளியங்கிரி கோயிலில் ஒருவருக்கு அன்னதானம் வழங்குவது என்பது காசி வாரணாசியில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குவதற்கு சமம். மேலும் இமயமலையின் சிவ தரிசனத்துக்கு சமமாக ஒப்பிடப்படும் இந்த மலைக்கோயிலுக்கு செல்ல பிப்ரவரி முதல் மே மாதம் வரை மலையேற பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். கரடுமுரடான ஏழு மலைகள் முழுவதும் அடர்ந்த காடு கொண்ட வெள்ளியங்கிரி மலையை பல பேர் பக்தியின் மிகுதியாலும் சிலர் மலையேறும் அனுபவத்திற்காகவும் செல்கின்றனர். இந்த சூழலில் மலையேறி செல்பவர்களுக்கு திடீர் உடல்நலம் பாதிக்கப்பட்டாலோ அல்லது தவறி கீழே விழுந்து அடிபட்டாலோ அவர்கள் மருத்துவ வசதி பெற மலையின் அடிவாரம்தான் வர வேண்டும். அந்த வகையில் மூச்சு திணறல், மாரடைப்பு மற்றும் தவறி கீழே விழுந்தது என இந்த ஆண்டில் மட்டும் ஒன்பது பேர் மரணமடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற இக்கட்டான சூழலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதலில் உதவிக்கரம் நீட்டுவது யார் தெரியுமா? டோலி சுமப்பவர்கள்தான். ஆம், இந்த இரட்சகர்கள்தான் ஒருவர் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கிறார் என்ற தகவல் கிடைத்த மறுகணமே கரடு முரடான மலைப்பாதையில் உயிரை துச்சமென நினைத்து ஓடோடிச் சென்று அவரை காப்பாற்ற போராடுகின்றனர். பாதிக்கப்பட்டோரை அடிவாரம் வரை தோளில் சுமந்து கொண்டு வந்து மருத்துவ வசதி பெறச் செய்யும் டோலி சுமப்பவர்கள்தான் இந்த கதையின் நாயகர்கள்.
இது தொடர்பாக வெள்ளியங்கிரி மலையில் டோலிகளாக பணியாற்றும் நபர்களை பேட்டி கண்டோம்.
போன வருஷம் ஐம்பத்தாறு டோலிங்க, அது எல்லாத்தையுமே காப்பாற்றியாச்சு. கீழேருந்து மேலே ஃபாரஸ்ட் கேம்புக்கு கூப்பிடுவாங்கண்ணா, அங்கேருந்து எங்களுக்கு இது சொல்லுவாங்க.
ம், ம்.
அப்படி இல்லாட்டினா அங்கே ஒவ்வொரு இடத்துல சிக்னல் கிடைக்கும். அங்கேருந்து நம்மளே கடைக்காரங்கிட்ட சொல்லி கூப்பிட சொன்னால் கூப்பிடுவாங்க. அவங்க உட்கார வச்சுட்டு கூப்பிடுவாங்க. இங்கேருந்து நாங்கள் போவோங்க, ஒரு ஆறு எட் எட்டு பத்து பேரெல்லாம் போவோங்க. போயிட்டு தூக்கிட்டு வந்துடுவோம். எங்களுக்கு தேவையானது ஒன்றுமே இல்லைங்கண்ணா. தண்ணியெல்லாம் மேலே குடு கிடச்சிரும். நாங்கள் டோலி மட்டும்தான் எடுத்துகிட்டு போவோம், செல்ஃபோன் எடுத்துகிட்டு போவோம், அவ்வளோதான். நாங்கள் தூக்கிட்டோம்னா ஒவ்வொரு மலைக்கு வச்சு தாங்கண்ணா இறங்குவோம். ஒவ்வொரு மலைக்கு வச்சு பொறுமையாக, ஆனால் இறங்கிடுவோங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரத்துலயே இறங்கிடுவோம்.
ஏறுறக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஏறுறதுக்கு ஒரு நாலு மணி நேரம்னு வச்சுக்கோங்க. ஸ்பீடாக இறங்கிடுவோம்.
ம்
அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி உ கீழ விழுந்தார் இல்லைங்க, ஏழு மலை ஏழாவது மலையிலேருந்து. அவர தூக்கிட்டு வரக்கு எவ்வளோ நேரம் கஷ்டங்க?
நான் அவரை தூக்கிட்டு வரக்கு ஒரு நாலு மணி நேரம் கஷ்டம், நாலு நாலரை மணி நேரம் கஷ்டமாகிடுச்சு. எப்படி போகிறக்கு ஒரு மூணு மூணே முக்கால் மணி நேரம், கீழே வரக்கு ஒரு நாலு நாலரை மணி நேரம், மொத்தமாக ஒரு எட்டு ஒம்பது மணி நேரம் கஷ்டப்பட்டு முடியாதவங்களை எங்கள் சேவைக்கு நாங்கள் தூக்கிட்டு வருவோம்.
ம்.
கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லைங்க, முடிஞ்சளவுக்கு நாங்கள் போயிடுவோம். முடியாதவங்களை தேடி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கீழே விழுந்து கை கால் உடஞ்சி அந்த மாதிரி சில பேர்த்துக்கு முடியாதவங்க நடக்க முடியல, அந்த மாதிரி வயசானவங்க குழந்தைங்க கூப்பிட்டு வந்துடுவோம் கீழே கூப்பிட்டு. அப்படியே யாராவது நடக்க முடியுதா, சப்போஸ் நல்லா இருக்காங்களா, அப்படியே அவங்களும் அவங்களே மேலே போயிடுவோம்.
அந்த சாமியார் அம்மாவை இறக்கி
அப்படியே மேலே போனாலும் அவங்க நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சாங்கன்னா பாப்பா செக் பண்ணுவோம். அது நடக்கக்கூடிய நிலமையில இருந்தாங்கன்னா விட்டு போட்டு அப்படியே நாங்கள் கீழே வந்துடுவோம். முடியாத ரொம்ப முடியாதவங்களுக்கு மட்டும்தான் டோலி. முடியாதவங்க மலையில் வந்து முடியாதவங்க ரொம்ப முடியாமல் சீரியஸ் ஆகி அன்கண்டிஷனாக இறந்து போயிருக்கிறவங்கள மட்டும்தான் தூக்கிட்டு வந்துடுவோம். நாங்கள் போன வருஷமும் காப்பாற்றிருக்கோம், இந்த வருஷம் காப்பாற்றுறோம். எண்ணிக்கையில் காப்பாற்றிட்டு இருக்கோம். சம்பளம் என்னென்னா ஒவ்வொரு மலையை பொறுத்து சம்பளம் நமக்கு இருக்குது.
ம். அது போ.
ஒரு அம்மாவை சும்மா இறக்கி விட்டாங்க.
ம்
இந்த அந்த சாமியார் ஆனால் அவங்கள இறக்கி விட்டேங்க.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் முடியலன்னா நாங்கள் இறக்கி.
காசெல்லாம் கேட்கலைங்க அவங்களுக்கு.
இவர்களால் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. பல குடும்பங்கள் இன்று மகிழ்ச்சியாய் இருக்கிறதென்றால் இவர்களின் பணி மகத்தானதல்லவா? டோலி சுமப்பது இவர்கள் வருமானத்தை தாண்டி மனதார செய்கிறார்கள். நல்ல உடல் தகுதியுடையவர்கள் ஏழு மலை ஏறுவதற்கு நான்கிலிருந்து ஐந்து மணி நேரம், இறங்குவதற்கு இரண்டு முதல் மூன்று மணி நேரம் ஆகும். இதில் ஒருவரை தூக்கிக் கொண்டு வருவது சாதாரண காரியமா? இப்படி இருக்கையில் இந்த டோலிகள் பண வசதி இல்லாத ஏழை எளிய மக்களை இலவசமாக தூக்கி வந்துள்ளனர் என்றால் நிச்சயம் பாராட்டியே ஆக வேண்டும்.